ஓம் அகத்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். பொதுவா மக்களுக்கு அதிகமான பாதிப்பை தருவது பொருளாதார சிக்கல் தான். நீங்களும் பொருளாதார சிக்கல்ல சிக்கியிருக்கீங்களா அப்படின்னா நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் சொர்ண ஆகர்ஷண பைரவர் தான். சிவபெருமானின் அம்சத்துடன் நாய் வாகனத்துல எழுந்தருளி அருள் பாலிப்பவர் பைரவர். இவரை தேய்பிறை அஷ்டமியிலும் ராகு கால சனி ஓரையிலும் தரிசிப்பது நல்ல பலனை தரும். மேலும் எல்லா விதமான தோஷ நிவர்த்திக்கும் சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு வடைமாலை சாத்தினால் நல்ல பலன் கிடைக்கும். அதோடு இவருக்கு நெய்வேத்தியமா தயிர் சாதம் படைத்து வழிபடுவதும் நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிகப்படியான பொருளாதார சிக்கல் இருக்கா? அடுத்து வர 5 புதன்கிழமைகளுக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க கால பைரவர் சன்னதிக்கோ இல்லைன்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர் சன்னதிக்கோ போங்க. 2 நெய் தீபம் பைரவர் சன்னதிக்கு எதிரில் ஏற்றி வைங்க. குறைஞ்சது 1/4 கிலோ டைமண்ட் கற்கண்டை படைச்சு அருகிலேயே உட்கார்ந்து குறைஞ்சது 15 நிமிஷம் ஆச்சு உங்களோட பிரார்த்தனைகளை தியானமா செய்யுங்க. இதன் மூலமா உங்களோட எல்லா செல்வ பிரச்சனைகளும் தீர்ந்து செல்வ சம்பத்தை அடைவீர்கள் என்பது சித்தர் வாக்கு. உங்களால சொர்ண ஆகர்ஷண பைரவர் கோயிலுக்கு போக முடியலையா? பின்வரும் மந்திரங்களை தேய்பிறை அஷ்டமி அன்று 1 மணி நேரம் வரை ஜபித்து வரணும். இதன் மூலமா உங்களுக்கு எல்லா விதமான பொருளாதார சிக்கலும் தீர்ந்து செல்வ செழிப்போட இருப்பீங்க. வாழ்க வளமுடன். இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க கீழே உங்க கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு பதில் சொல்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதை வாட்ஸ்அப்லயோ ஃபேஸ்புக்லயோ ட்விட்டர்லயோ பகிர்ந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.